மதுரையில் நடைபெறும் சித்திரை திருவிழாவில் கலந்து கொள்ளவும் மண்டூக முனிவருக்கு சாப விமோசனம் அளிக்கவும் இன்று கள்ளழகர் தங்க குதிரை வாகனத்தில் பச்சை பட்டு உடுத்தி கம்பீரமாய் வைகை ஆற்றில் இறங்கினார். காலை 6 மணி அளவில் வைகை ஆற்றில் இறங்கிய கள்ளழகரை லட்சக்கணக்கான பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என்று விண்ணை முட்டும் அளவுக்கு கோஷமிட்டு மலர் தூவி அவரை வரவேற்றனர். அழகர் வைகை ஆற்றில் இறங்கியவுடன் இசையமைப்பாளர் தேவா பாடிய வாராறு வாராறு பாடல் ஒலிக்க பக்தர்கள் அனைவரும் உணர்ச்சி பெருக்கெடுத்து அழகரை ஆடிப்பாடி வழிபட்டனர். தொடர்ந்து கள்ளழகர் நாளை வண்டியூர் தேனூர் மண்டபத்தில் மண்டூக முனிவருக்கு சாப விமோசனம் அளிக்கிறார். பின்னர் அன்றைய தினம் ராமராயர் மண்டகப்படியில் விடிய விடிய கள்ளழகருக்கு பல்வேறு தசாவதார அலங்காரங்கள் செய்யப்பட்டு பூஜை நடைபெறுகிறது. அந்த நிகழ்வில் கள்ளழகர் பங்கேற்று பல்வேறு அவதாரங்களில் பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறார்.
கோவிந்தா கோவிந்தா! காவல்துறை சார்பாக ஒரு அன்பான வேண்டுகோள். நீங்க மேல தூக்கி விளையாடிட்டு இருக்க பொருள் எல்லாம் காவல்துறையினுடைய ட்ரோன் கேமரா வந்து மேல வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நீங்க தயவு செஞ்சு அதை விட்டுருங்க. நம்ம
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, வாங்க.